பிஜேபி ரொம்ப மோசமான ஒரு கட்சி, மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி. ஆனால் அது தன் கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு அதுக்கிட்ட ஒரு நேர்மை இருக்குதுன்னு சொல்கிறேன். எந்த நல்ல காரணங்களும் இல்லாத ஒரு பிஜேபி தமிழகத்தில் அது வளருதுனாக்கா அதனுடைய மோசமான காரணங்கள் வளர்றதுக்கான காரணம்னா இங்கே ஏற்கனவே அதை விட மோசமான காரணங்கள் இங்கே இருக்குதுன்றது மட்டுமே காரணம். திராவிட இயக்கங்கள் மக்களுக்கான இயக்கம், மிக மிக முக்கியமான அடிப்படை இயக்கம். ஆனால் அதை நிர்வாகத்துக்கு வர்றதுக்காக, ஆட்சி வர்றதுக்காக நேர்மையாக இல்லைன்னு சொல்கிறேன். ஒரு நடிகர் தனக்கான ஒரு அரசியல் கட்சியை உருவாக்குறதுன்றது வந்து அவருடைய ரைட்ஸ். ஆனால் அவருக்கு யார் யாரெல்லாம் தலைவர் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் இருக்குதுல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க எப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்களோ அன்றைக்கி தான் அது நிரூபிக்கப்படும். எனக்கு வந்து ஒரு ஆயிரம் பேர் என்ன எனக்கு சாதகமானவர்கள்னால் அவங்கள வச்சு நான் ஒரு அரசியலை உருவாக்கிட முடியும், ஒரு கட்சியை உருவாக்கிவிட முடியும். ஆனால் இந்த ஆயிரம் பேரின் வழியாக மொத்த சமூகத்தையும் ஊடுருவுதுன்றதுக்கு பேர் தான் மூமெண்ட். அந்த இடம் இன்னும் அவங்க உலகம் முழுவதும் ஒரு ஒரு அரசியலை முதலாளிகள் தான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கில் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்தியாவில் என்ன மாதிரியான அரசியல் கட்சிகள் வரும் என்பதை இன்னைக்கு கணித்து வைத்தவர்கள் தான் முதலாளிகள். அப்படி ஒன்று வந்துச்சுனாக்கா அவர்களை எப்படி நம்ம தோல்வி அடைய வைக்கிறதுன்றது தன்னுடைய தலைமுறைகளுக்கு, சந்ததியர்களுக்கு அவங்க வந்து கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க. சந்ததியினர்னா வாரிசுகளுக்கு கிடையாது.
தலித் இயக்கங்கள் சம்மந்தமாகவும் ஒரு விமர்சனம் நீங்கள் வைக்கும்போது என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, தலித் இயக்கங்கள் வந்து இங்கே ரொம்ப காலமாக செயல்பட்டுட்டு வந்தாலும் அது ஒரு உண்மையான விடுதலையை நோக்கி செல்லலை, செல்லலை ஒரு மாற்றத்தை இங்கே உருவாக்கலை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறீங்க.
அது உண்மையான விடுதலையை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதுக்கு அளிக்கப்படலை. இப்போ ஒரு மோசமான ஒரு திரைப்படம் பார்க்குறேன், அதன் வழியாக ஒரு மோசமான ஒரு நடிகனை நான் தேர்வு செய்து கொள்கிறேன். அதன் வழியாக நான் மோசமான ஒரு அரசியலை நான் உருவாக்கி கொள்கிறேன். எனக்கு மோ ஒரு மோசமான ஒரு சினிமா, ஒரு மோசமான ஒரு நடிகன், ஒரு மோசமான ஒரு அரசியல் தேர்வு, ஒரு மோசமான ஒரு நாடு. இந்த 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 ட்ராவல் இருக்குதுல்ல, இந்த ட்ராவலை எனக்கு தந்தது யார்? நானா, இந்த நாடா, இந்த சமூகமா? இந்த சமூகம் தானே. அப்போது நான் ஏன் தோல்வி அடைகிறேன்றது இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நான் தோல்வி அடைகிறதுக்கான காரணம்னா நான் கிடையாது, இந்த இங்கே கட்டமைக்கப்பட்ட இந்த சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ளே நான் வந்து ஏதுமற்ற ஒரு குழந்தைய பிறக்கிறேன். இந்த குழந்தையை வந்து அறிவுப்படுத்துவதற்கான மிகப்பெரிய நீதிகள் இங்கே இருக்குது. ஆனால் அந்த நீதிகளை போய் சென்று அடையாத அளவுக்கு என் உடல் கிளர்ச்சிகள் மூலமாக ஏற்படுகின்ற இன்பங்களே என் வாழ்க்கையினுடைய நீதியாக மாற்றுறது இருக்குதுல்ல, அது முதலாளித்துவத்தினுடைய மிகப்பெரிய ஒர்க். அந்த ஒர்க்குள்ளே எப்பயுமே ஒடுக்கப்பட்ட சமூகம் தோல்வி அடையும். இந்த ஜாதின்னு நான் சொல்லிக்கிறது, இந்த ஜாதின்னு நான் சொல்லி நான் நான் பெருமைப்பட்டுக்கிறேன்ல, அது எவ்வளோ பெரிய தவறு. அது அப்படி ஒன்று கிடையாது, ஜாதின்றது ஒன்று கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லை. ஒரு சமூகம் வரலாற்றில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அது ஆனால் ஒரு சமூகம் வரலாற்றில் எப்படி இருந்ததுன்னு அதை பற்றி ஒரு ஒரு பொய்யா சொல்கிறதுன்றது ஒன்று. இதெல்லாமே இங்கே இருக்கிற முதலாளித்துவத்தினுடைய மிகப்பெரிய ஒர்க். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், திரும்ப திரும்ப ஏன் இவங்ககிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்னா, பிஜேபி இங்கே வளர்கிறதுக்கு எந்த காரணமும் இங்கே கிடையாது. ஏன்னா ஒரு மக்கள்கிட்ட ஒரு அமைப்பு வளரணும்னா அதுக்கு குறைஞ்சபட்சம் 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 ஒரு நல்ல காரணங்கள் தேவைப்படுது. எந்த நல்ல காரணங்களும் இல்லாத ஒரு பிஜேபி தமிழகத்தில் அது வளருதுனாக்கா அதனுடைய மோசமான காரணங்கள் வளர்கிறதுக்கான காரணம்னா இங்கே ஏற்கனவே அதை விட மோசமான காரணங்கள் இங்கே இருக்குதுன்றது மட்டுமே காரணம். அதுதான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க, அந்த மாதிரி இருக்காதீங்க, அது ரொம்ப தவறாயிடும். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் தான் ரொம்ப முக்கியமானது, நிர்வாகம் ரொம்ப முக்கியமானது. அதை விட தன் சொந்த சகோதரனிடம் நீங்கள் எப்படி பழகிறதுன்றது ஒன்று இருக்குது இல்லை, அது ரொம்ப முக்கியம். அதாவது நான் ஒரு விமர்சனத்தை வச்ச உடனே சோஷியல் மீடியாவில் என்னை ட்ரோல் பண்ணுறது, என்னை மோசமாக பேசுகிறது, நிறைய ஒரு சில ஊடகவியலாளர்களை அனுப்பி வச்சு என்னை திட்டமிட்டு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அசிங்கப்படுத்துறது, இதெல்லாம் இருக்குதுல்ல. உனக்கு உங்ககிட்ட தான் வந்து பகை முரண் இருக்குது. ஏ அவன் நேற்று வரையும் நம்மளை பற்றி நல்லா பேசியிருந்தான், திடீர்னு வந்து இப்படி ஒரு விஷயம் பேசுகிறான், அதுக்கு பின்னால் என்ன இருக்குது, அவனை கூப்பிடு, அது அந்த தேவையை சரி பண்ணு, அந்த மக்களுக்கான உரிமைகளை வந்து அப்படின்னும் போது நான் எனக்கு இன்னும் அது மீது மரியாதை கூடும். ஆனால் என்ன பண்ணுறேன்னா என்னை பொது வெளியில் அசிங்கப்படுத்துகிற, எனக்கு எனக்கு அசிங்கமே இல்லை. ஏன்னா அசிங்கப்பட்டது நீதான்றதை வந்து உலக நாடு முழுவதும் அதை அதை கவனிச்சவங்க உற்று கவனிச்சவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து தொலைபேசிகள் சொல்லு, என்ன திருடுந்து நான் உண்மை, ஆனால் நான் திருடலை அப்படின்னு சொல்லிட்டு பத்து பேரை வச்சு என்னால் வந்து சொல்லிட முடியும். ஆனால் திருடந்து நான் உண்மைன்றது எனக்கு தெரியுமா தெரியாதா? அதுதான் இங்கே நடந்தது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இங்கே என்ன விஷயம்னா, பிஜேபி ரொம்ப மோசமான ஒரு கட்சி, மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி. ஆனால் அது தன் கட்சியை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு அதுக்கிட்ட ஒரு நேர்மை இருக்குதுன்னு சொல்கிறேன். திராவிட இயக்கங்கள் மக்களுக்கான இயக்கம், மிக மிக முக்கியமான அடிப்படை இயக்கம். ஆனால் அது நிர்வாகத்துக்கு வர்றதுக்காக, ஆட்சி வர்றதுக்காக, மக்கள்கிட்ட வர்றதுக்காக என்ன பண்ணுதுன்னா நேர்மையாக இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல இயக்கம் நேர்மையற்றவர்களாலும், ஒரு மோசமான இயக்கம் நேர்மையானவர்களாலும் நடக்கிற மிகப்பெரிய யுத்தம் தான் இந்தியாவில் நடக்கிற பிஜேபிக்கும் பிஜேபி அல்லாதவர்களுக்குமான யுத்தம். அப்போ ஒரு முக்கியமான ஒரு மக்கள் ஸ்தாபனத்தில் தான் சொல்கிறேன், கம்யூனிஸ்டுகள் வரணும், கம்யூனிஸ்டுகள் வரணும். ஒரு முக்கிய முக்கியமான ஸ்தாபனம் வந்து மக்களுக்கான ஸ்தாபன அமைப்புக்குள்ள நேர்மையானவர்கள் ரொம்ப முக்கியமானவர்கள்னு நான் சொல்கிறேன். அந்த நேர்மை மட்டும்தான். சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியிடப்பேன். நாம் ஏன் நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு புக், அது அதன் பேர். ஏன்னா நேர்மைன்றது வந்து ஒரு பண்போ ஒரு குணமோ எல்லாம் கிடையாது. அது ஒரு வேலை திட்டம், ஒரு ப்ரோக்ராம். அது நீங்கள் ஒரு வேலை செய்யும் பொழுது அந்த வேலையில் நீங்கள் நேர்மையாக இல்லைன்னா அந்த வேலை கெட்டுடும். அப்போ நேர்மையாக இருக்கிறதுன்றது இங்கே ரொம்ப முக்கியமானதுன்னு நம்ம சொல்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் தலைவர் திருமாவளவன் சொல்கிறீங்க, அவங்க திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. திரு விசிகா வந்து திருமாவளவன் கூட்டணியில் இருக்கு, நீங்கள் விசிகாவில் ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்கீங்க வந்து. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குதா வந்து? இது சம்பந்தமாக திருமாவளவன் உங்கள்கிட்ட எதுவும் பேசியிருக்காரா வந்து?
ஏன்னா இது சம்மந்தமாக என்ன விமர்சனங்கள் வரும்போது என்ன வருதுன்னா, திருமாவளவனுக்கே நீங்கள் ஒரு நெருக்கடியை உருவாக்குறீங்க அப்படின்னு விமர்சனங்களும் வந்தது வந்து.
இது வந்து முதல்ல தலைவரே, தலைவர் திருமாவளவனே இதை சொல்ல, நானும் அப்படி நடந்ததாக சொல்ல, ரெண்டு பேருமே பேசாத ஒரு விஷயத்த மூணாவது ஆள் ஒருத்தர் பேசுகிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக பண்பை இங்கே யாருக்குமே தெரியாது. மிக இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில், தமிழகத்தில் கூட இல்லை, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகபூர்வமான வெறும் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ், ஒரு டெமோக்ராட்டிக் கான்வர்சேஷன், ஒரு டெமோக்ராட்டிக் ஆட்டிடியூட், இப்படிலாம் நம்ம நிறைய பேசலாம்னு வச்சுங்க. ஆனால் வாழ்ந்தியானா இல்லை. தலைவர் திருமாவளவன் ஜனநாயகபூர்வமாக வாழுகின்ற ஒரு சிறந்த ஜனநாயகவாதி. அது எங்களுக்கு தெரியும். எத்தனையோ தவறுகள் நாங்கள் செய்வோம். அதான் நான் சமீப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். ஏன்னா இது சரியில்லைனா அது சரியில்லைனான்னு சொல்லுவோம், கேட்டுப்பார். ஆனால் எந்த இடத்துல நீ ஏன் இப்படி பேசுகிற நீ அப்படின்னு சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார் அவர். ஏன்னா அதில் எனக்கு இன்னும் அக்கறை இருக்குதுன்னு கவனிப்பார். அதுக்கு பேர் தான் டெமாக் ஜனநாயகம். இப்போ நான் ஒருத்தரை பற்றி நான் குறை சொன்னால் கூட அந்த குறையை வந்து அவர் ஏன் இவன் எல்லாரையும் குறை சொல்கிறான் அப்படிலாம் பார்க்க மாட்டார். அவன் ஏன் குறை சொல்கிறான்றதை கவனிப்பார். ஸோ அந்த இடத்த வந்து இவ்வளோ தான் இவன் புரிஞ்சுக்கணும், ஆனால் கொஞ்சம் அதிகமாக புரிஞ்சு வச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுவார்னா, ஒரு அதுக்கான சந்தர்ப்பம் வரும்போது பேசுவார். உடனே நீ இப்படி பண்ணுறப்பா அப்படி பண்ணுற இந்த மாதிரியான விஷயங்களில் அவர் ஒரு நாளும் என்கிட்ட வந்து முரண்பட்டதில்லை, நீ இப்படி பேசக்கூடாதுன்னு என்ன சொன்னதில்லை, இப்படி இப்படி பேசணும்னு சொன்னதில்லை. ஏன்னா பொதுவாக பேசுவார் அவர். ஆனால் ஒன்று எனக்கு புரிய வைப்பார். எப்படி புரிய வைப்பார்னா, அதில் ஒரு பெரிய ஃபிலாசபர், ஒரு கான்வர்சேஷன், இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச லீடர்ஸில் ஒரு கான்வர்சேஷன் எப்படி இருக்கணுன்றதில் அவர் அவர் மாதிரி ஒரு ஃபிலாசபரை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க. எப்படி புரிய வைப்பார்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு கோபிக்கோ ஒரு திருமாவளவனுக்கோ உரியதல்ல. நாடு முழுதும் இருக்கின்ற இன்னும் தனக்கு வாழவே முடியலையே, உரிமையே இல்லையே, இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு இன்னும் இப்படி ஒரு அமைப்பே இருக்குதுன்னு தெரியாத ஒரு மக்கள் இருக்கிறாங்க தெரியுமா? அந்த மக்களுக்கான கட்சி, அதை பாதுகாக்கின்ற ஒரு ஜனநாயக கடமை உங்களுக்கு இருக்குதுன்னு ஒவ்வொரு நாளும் அவர் எங்களுக்கு சொல்லினே இருப்பார். எப்படின்னா அவர் வாழ்றது மூலமாக, அதை பா அவருடைய வாழ்க்கையை நாங்கள் அப்சர்வ் பண்ணுறது மூலமாக நாங்கள் எந்த அளவுக்கு பயந்துருக்கிறோன்றதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. பயப்படணும். அவர் வாழ்க்கையை நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னா பயப்படணும். ஏன்னா அந்த வாழ்க்கையை யாராலையும் வாழ முடியாது. உடம்பு சரியில்லை, தலைவலிக்குது அப்படின்னா நாளைக்கு வச்சுக்கேன்ப்பா அந்த கூட்டத்தை, தலைவலிக்குதியா, இதை விட்டு என்ன எப்படி எங்கே வந்து நான் பேசுகிறேன், டென்ஷனாக இருக்குதியா அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. கால் வீங்கி இருக்கும், தலைவலிக்கும், உடம்பு முடியாமல் போகும். கூட்டம் வச்சுட்டாங்கன்னா போய் நின்று ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அங்கேருந்து வர்றதுங்கிறது தேவை என்ன இருக்குதுன்னா, அந்த கூட்டத்தில் அந்த மக்களை நம்ம சந்திக்காத போது அந்த இடம் வந்து வேற யாரும் அந்த ஃபேஸை ஃபில் பண்ணிடக்கூடாதுன்ற இடத்துல அவர்கிட்ட இருக்கிற ஒரு மக்கள் கடமை இருக்குது இல்லை. அது இது வரைக்கும் நான் எந்த லீடர்ஸ்கிட்ட நான் பார்த்தது. அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஜனநாயகம் யாரையும் கட்டுப்படுத்த மாட்டார். கட்டுப்படுத்த மாட்டார்னா சரியான அரசியல் உன்னை கட்டுப்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கை அவர். அது ஒரு ஜனநாயகம், அது உன்னை கட்டுப்படுத்தும். உனக்கு அது சரின்னு படுதா பேசு, அதில் தவறுன்னு இருந்தா அதுலேருந்து நீ உன்னை உணர்ந்துக்கோ, என்ன திரும்ப உன்னை மாற்றிக்கோ, என்ன அது அதை வந்து உன் உன்னை ஃபாலோ பண்ணி உன்னை நிர்பந்திக்கிற இடத்துல நான் இல்லை அப்படின்ற அவருடைய வாழ்க்கை இருக்குதுல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். அவர்கிட்ட நம்ம போகும்போது இங்கேருந்து நாங்கள் நிறைய விஷயங்களாக போவோம், அதை பேசணும் இதை பேசணும், அவனை மாற்றிடணும் இவனை மாற்றிடலாம் போவோம். அங்கே போனால் கம்னு திரும்பி வந்துடுவோம். ஏன்னா அங்கே அவர் புரிஞ்சுன்னு ஒன்று பேசுவார். அவ்வளோதான். சரி,
உங்க சமீப பேட்டிகள் பற்றி உங்கள்கிட்ட ஏதாவது அபிப்பிராயங்கள் சொன்னாரா?
இதுக்கு நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம். அப்போ நீங்கள் என்ன பேசினாலும் அது சம்மந்தமாக என்ன முரண்கள் சமூகத்தில் இருந்தாலும் அது ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்கலன்றது கவனிக்காது போயிடுறாரு அப்படின்னா, அப்படிலாம் இல்லை. அது வேறு மாதிரியான உரையாடல் மூலமாக அதை நம்மளுக்கு உணர்த்துவாருன்ற நான். அது அதில் அதில் ரொம்ப பயங்கரம். அதான் சொல்கிறேன், அதில் ஒரு ஃபிலாசபர்ன்ற நான். இப்போ இந்த விஷயத்தை நான் பேசியிருக்கக்கூடாது அப்படின்னா அது வேறு உரையாடலில் அது அந்த அனுபவத்தை எனக்கு ஏற்படுத்துவார். எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுத்துறது தான் அவருடைய வேலையை. அதை நம்ம கேட்டுட்டு அப்போ தான் நம்ம நினைப்போம், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, அதை நம்ம செஞ்சிருக்கக்கூடாதோ அப்படின்னாரு. அவர் சொல்கிறாரு, பார்த்து பேசுங்க, எலெக்ஷன்ஸ் வருது, வேறு யாருக்கும் இது லாபமாக அமைஞ்சிடக்கூடாது அப்படின்றாரு. புரியுதுங்களா? அப்போது இது யாருக்கும், இது யாருடைய லாபத்துக்காக சொல்கிற வார்த்தை இல்லை. ஒருத்தர் நஷ்டம் பண்ணோன்னு நம்ம நம்பின்னு இருக்கிறோம், அவங்க லாபம் அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக சொல்கிற வார்த்தை. அதை நான் அப்படி தான் புரிஞ்சுப்பேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அடுத்த முறை இன்னும் ஜாக்கிரதையாக இருப்பேன். அதை தான் நான் சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல என்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. என்ன கேட்டாங்க, இப்படி நீங்கள் பேசும்பொழுது தமிழக அரசியலுக்குள்ளே வேற மற்றவங்க உள்ளே வரதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிராதா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த பொறுப்பு எனக்கு மட்டுமா இருக்குது, நான் ஒரு தனி மனிதன். ஒரு சமூகம் விடுதலை அடையணும் அப்படின்னு நினைக்கிற பல்வேறு சமூகத்தில் வேலை செய்கின்ற நபர்களை போல நானும் ஒரு நபர். ஆனால் நீங்கள் ஒரு அமைப்பாக இருக்கிறீங்க, மாவட்ட பொறுப்பில் இருக்கிறீங்க, மாநில பொறுப்பில் இருக்கிறீங்க, தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய கட்சிகளாக இருக்கிறது, அரசு பொறுப்புகளில் இருக்கிறீங்க, அமைச்சராக இருக்கிறீங்க, தலைமை அமைச்சர்களாக இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஏன் அந்த உங்களுக்கே அந்த பொறுப்பு வரலன்னு தான் நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் என்னை கூப்பிட்டு பேசலாம்ல, ஏன் பேச மாட்டேறீங்க அப்படின்னா, அப்படி பேசிட்டா நான் ஒரு ஆளாயிடுவேன் அப்படின்றது தான் ஒரு பயம். எப்பொழுதுமே இங்கே மக்கள் விடுதலைக்காக பேசுகிறவன், மக்கள் உரிமைக்காக பேசுகிறவன் ஒரு ஆளாகணுன்றது தான் மிகப்பெரிய ஜனநாயக வேலை திட்டம். எங்களை மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் ஆளாக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஆக்கும்போது மட்டும்தான் இந்த சமூகம் மிகப்பெரிய வெற்றி சமூகமாக மாறும். ஒரு ஒரு ஃபைட் நடக்குது, ஆயிரம் பேர் வந்துட்டான் சண்டைக்குனாக்கா, அப்போ நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்கல்ல யார் யாரெல்லாம் போய் சண்டைக்கு போகணுன்னு. அங்கே அங்கே மூணு பேர் தாங்க சண்டைக்கு போனோம். ஒன்று வந்து ரொம்ப நம்பிக்கைக்குரியவன், அங்கே போய் பேரம் பேசிடக்கூடாது. இன்னொன்று வந்து ஒரு ஆளுக்கு பத்து பேர் சமமானவன். இன்னொருத்தன் வந்து வெறும் எதிரியோடு மட்டும் சண்டை போடுறது மட்டும் கிடையாது, அந்த சண்டைகள் வந்து மாறும் பொழுது அதுக்கான யுக்திகளையும் மாற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு மிக சிறந்த ஒரு இன்டலெக்சுவல். அப்போ ஒரு ஃபிசிக்கல் பவர், ஒரு இன்டலெக்சுவல், ஒரு நம்பிக்கைக்குரியவன், இந்த மூணு பேர் தான் ஒரு சண்டைக்கானவன். அப்போ நீங்கள் பிஜேபிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் திரளை நீங்கள் உருவாக்கணும்னாக்கா ஒரு ஃபிசிக்கல் பவரும் உங்ககிட்ட இருக்கணும், ஒரு இன்டலெக்சுவலும் இருக்கணும், ஒரு மிகப்பெரிய யுக்திகளை கையாளுகின்ற நபர்களும் இருக்கணும். இதில் இடதுசாரிகள் அதுக்கு ச சரி சரியாக பொருத்தமானவர்கள், விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு சரியான பொருத்தமான அமைப்பு, தலித் அமைப்புகள் அதுக்கு சரியான அமைப்பு. இதெல்லாம் நம்ம அதெல்லாம் இருக்குதுன்ற பெண்கள் அப்படி இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் அணி திரட்டுங்கன்றேன். நீங்கள் வந்து நாடு முழுவதும் மக்களை அணி திரட்டுவதை விட நாடு முழுவதும் இருக்கிற ஜனநாயக அமைப்புகளை அணி திரட்டுறது இருக்குது இல்லையா, அது ரொம்ப முக்கியமானதுன்ற.
திருமாவளவன் வந்து பார்த்து பேசுங்க, எலெக்ஷன் வருது, எதிரிகள் வந்து பலன் அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. இப்போ இதே தான் வந்து அதாவது பொது வழியில் சமூக வலைதளங்களில் இல்லை இப்போ உங்கள் மேலே விமர்சனம் வைக்கிறவங்க சிலர் வந்து இது மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்து பேசுங்க, எதிரிகள் இதால் பலனடைகிற மாதிரி ஆகுது.
ம் இல்லை, அவங்களுக்கு இப்போது எனக்கு ரெண்டு விதமான கொஷின்ஸ் இருக்குது. ஒன்று, பார்த்து பேசுங்க, இந்த தேர்தல் வருது அப்படின்றது ஒன்று. இது வந்து ரொம்ப அக்கறையின்பால் நடக்குது. இன்னொன்று வந்து, நீ இப்படி பேசுறதுனால எதிரி உள்ளே வந்துடுறான்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் யாருக்கிட்டையும் பேசினேன், என்னுடைய பிரச்சனை இருக்குதுல்ல, அந்த வீடியோ எடுத்து போடுறது, அந்த ஆடியோ போடுறது, என்னை கொச்சைப்படுத்துறது, என்னை நொறுக்குறது, இதெல்லாம் இருக்குது இல்லை. இது என்னது இது? அப்போ நீ என்ன பண்ணுறன்னா, ஒன்று தோழமையை என்னை அணுகுது, இன்னொன்று வந்து பகையை என்னை அணுகுது. அப்போ நீ என்ன பண்ணுறன்னா, உன்னை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் என்னை என்னை வந்து எதிரோடு நீ சேர்த்துப்ப அப்படின்னாக்கா நஷ்டம் யாருக்குன்னு நீ நினைக்கிற? அப்போ உனக்கு அரசியலே தெரியல, மக்கள் அரசியலே தெரியலன்றது தான் உண்மை. அப்போ நான் இன்னும் தீவிரமாக மாறுவேன். ஆனால் நான் மாற மாட்டேன். ஏன்னா எனக்கு அரசியல் தெரியும், ஒரு ஜனநாயக அரசியல் தெரியும். நான் நீ முட்டாள் மாதிரி பேசுகிறேன்னா, நீ பேச பேச யாருக்கு லாபம் அப்படின்னா எதிரிக்கு தான் லாபம் இல்லைங்களா? எவ்வளோ இது இவர் எப்படி என்னை அணுகுறாரு பாருங்க. இப்போது அவர் அவர் கட்சியில் நான் இருக்கிறேன், அவர் நினச்சிருந்தாருன்னா என்னை கூப்பிட்டு திட்டிருக்கலாம், என்னை திட்டம் பண்ணியிருக்கலாம், இப்படி நீ பேசக்கூடாதுடா அப்படின்னு பே சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி சொல்ல பாருங்களேன் என்ன எங்கேயுமே. ஏன் அவர் அப்படி தான் அணுகுவார். ஏன்னா ஒரு ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு மனிதரை முடிவு செய்யறதில்ல. இதுக்கு முன்னால் வந்து அவன் வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்குதுல்ல, அந்த அமைப்புக்காக, அந்த சமூகத்துக்காக, அந்த இயக்க போராட்டங்கள்லேருந்து ஒரு ஆள் நப அந்த நபரை முடிவெடுக்கிறார். என் வார்த்தை யாருமே இழந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப பொறுப்போடு இருக்கிறார். அதனால தான் சொல்ல, அதில் ஒரு ஃபிலாசபர், மனிதர்களை கையாளுவதில் தலைவர் திருமாவளவனை போல ஒரு ஃபிலாசபரை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லைன்னா அதுதான். அவர் கட்சியில் உறுப்பினராக இருக்கிறேன், நீ வெளியே போடான்னு சொல்லலாம் அவருக்கு, அவருக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்குது. ஆனால் அவர் சொல்ல, அப்போ தான் தோள் மேலே கைப்போடுவார். அதுக்கப்புறம் என்னை வந்து மூன்று முறை என்னை வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாக வச்சுப்பார். என் கூட வேறு, என் கூட வேறு, என் கூட வேறுன்றார். உடனே என்னை கூடவே இருக்கிறன்னு சொல்கிறார் அண்ணன், அதனால் நான் வந்து என்னென்ன பேச அப்படி இல்லை, கூடவே இரு அப்படின்னா நீ பேச, எதுவும் பேசாத அப்படின்றாரு. அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கிறாருல்ல. ஒரு குட்டி நாய் மாதிரி இருப்பாங்க நாங்கள் அவர்கிட்ட.
திராவிட இயக்கங்களுக்கு இல்லை திராவிட கட்சிகளுக்கு மேலே அரசியல் விமர்சனங்கள் வைக்கும்போது வந்து இந்த கடந்த இவங்க அரசியல் அதிகாரத்துக்கு வந்த பிறகு எதுவுமே செய்யலை, ஜீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்படி அதில் உறுதியாக இருக்கீங்களா, இல்லை அவங்க சில விஷயங்கள் செஞ்சிருக்கிற விஷயங்கள் சிலதை ஏற்றுக்கிறேன், இல்லை சிலது மேலே விமர்சனங்கள் வைக்கிறேன் அப்படி பார்க்குறீங்களா?
புரட்சியாளர் அம்பேத்கர் ஒன்று சொல்லுவார், குறைஞ்சபட்சம் அப்படின்றது ஒன்று கிடையாது அப்படின்வார். எப்பொழுதுமே ஒரு நிறைவை உருவாக்குறது தான் ஒரு சமூக வேலை திட்டம்ன்றது நான் நம்புறவன். நாங்கள் குறைஞ்சபட்சம் செய்திருக்கிறோம் அப்படின்றதே ஒரு விதமான இரக்கத்தை சம்பாதிக்கிறது தான். தீராத ஒரு நோய் மொத்த சமூகத்தையும் வந்து ஒரு உயிர் உயிர்கொல்லியாக மாறும் பொழுது திடீர்னு ஒரு இடத்துல இருந்து மருந்து கண்டுபிடிச்சிச்சுன்னு ஒரு குரல் வந்துச்சுன்னா, திரும்ப நான் சொல்கிறது கிடைக்கும்போது அந்த மருந்து முதல்ல யாருக்கு போய் சேரணுன்ற இடத்துல இருந்து தான் துவங்குது சமூக நீதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு ஏழைக்கு போய் சேரும்போது அங்கிருந்து துவங்குது இல்லை ஒரு சமூக நீதி. அது அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். ஒரு எஜுகேஷன் இங்கே தலித் மத்தியில் என்ன ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள். தமிழகம் முழுவதும் தலித்துங்க மத்தியில் என்ன எஜுகேஷன் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க? நீங்கள் சொல்கிற எல்லா காரணங்களும் வந்து எஜுகேஷனோட சம்மந்தப்பட்டது இல்லை. ஏன்னா எஜுகேஷன் பற்றி இன்னும் வந்து நிறைய அறிஞர்கள் பேசுகிறாங்க. தமிழகம் முழுவதும் பிரின்ஸ் கஜேந்திர பாபு, வந்தனா சிவா, வசந்தி தேவி போன்ற மிகப்பெரிய ஸ்காலர்ஸ். நீங்கள் வந்த உடனே முதல் வேலை இவங்க தான் உங்கள் கவர்மெண்ட்ல இருந்துருக்கணும். கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் செய்கிறான் பாருங்க, நீ பிஜேபி நீங்கள் ஆயிரம் குறை சொல்லுவீங்கல்ல, நான் பெருசாக வரும்ல. ஆனால் அந்த வந்த உடனே அவங்க ஒரு வேலை செய்கிறாங்கல்ல, ஒரு ராஷ்டிரியத்தை கட்டமைப்பதற்காக மதவாதத்திலிருந்து எப்படி தோங்குறதுன்னு போது யாரை அவங்க நியமிக்கிறாங்க கவனிச்சிங்களா? அந்த பொறுப்பாளர்களாக யார் யாரெல்லாம் நியமிக்கிறாங்க? எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ளே, ஒரு ஆர்ட் ஃபார்முக்குள்ளே யாருக்கு விருது கொடுக்கணும், யாருக்கு விருது கொடுக்கக்கூடாது, என்ன மாதிரியான திரைப்படங்கள் தேர்வு செய்யணும், என்ன மாதிரியான திரைப்படங்கள், ஒரு சின்ன ஒரு ஒரு இழை கூட வெளியே போயிடக்கூடாது. இப்போ மனுஷன் என்ன நான் ஒரு படம் பண்ணேன், அந்த படத்தை வந்து சென்சார் தடு தடுக்குது, ரிவைசிங் போகிறேன் அங்கேயும் தடுக்குது. கேட்டால் அவங்க வந்து இந்த படம் வந்து எதிராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக இருக்குது, குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக இருக்குதுன்னு. அதில் ஒரு மிகப்பெரிய கொஷின்ஸ் ஒன்று இருக்கும். நாசர் வந்து ஒரு என்கொயரி ஆஃபீஸர். அதில் நாசர் என்ன பண்ணுவார்னா, ஆண்ட்ரியோவை பார்த்து அவங்களால தான் விசாரிக்கிறாங்க, குழந்தைகள் வந்து ரிலீஜனாக வளரணுமா சயின்ஸாக வளரணுமா? அந்த ஆண்ட்ரியா சொல்லுவாங்க, குழந்தைகள் வந்து சயின்ஸாக வளரணும். இதை எனக்கு கொஷின் பண்ணாங்க, நீங்கள் எப்படி நீங்கள் சயின்ஸாக வளரணும்னு சொல்லுவீங்க? இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் அறிவியல் பூர்வமாக வளர்றது தப்புன்னு சொல்கிற இடத்துல நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன்ற ஒரு துயரம் இருக்குது இல்லை. அப்போது என்னை பாதுகாத்துருக்கணுமா பாதுகாத்துருக்கூடாதா? இதை நான் பேட்டி கொடுத்துருக்குறேன், நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறேன். இப்போது இவ்வளோ நடந்திருக்குது இல்லை. அப்போ இப்படி ஒரு கொஷின்ஸ், அப்போது ஒரு அரங்குக்குள்ளே உட்காந்து, ஒரு காம்பவுண்டுக்குள்ளே உட்காந்து, நாலு சோறுக்குள்ளே உட்காந்து நீ வந்து இப்படி ஒரு கொஷின் பண்ணுற சென்சார்ன்ற, அப்போ அவன் தெளிவாக இருக்கிறான்ல, எதுலேயுமே இவங்க வெளியே ஒன்று. அப்போ அந்த மாதிரி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்க அதை தான் நம்ம கேட்குறோம். நம்ம கேட்குறது என்னென்னா, நான் இதை பண்ணேன் அதை ஒரு யூஷுவல் கவர்மெண்ட்னுடைய ஸ்டேட்மெண்ட் கிடையாதுன்றேன். ஒரு சு அதாவது சமூக நீதி பேசுகின்ற ஒரு அரசு என்பது ஒரு வழக்கமான அரசியல் கட்சியோ வழக்கமான அரசோ கிடையாது அப்படின்னு நான் சொல்கிறேன். அங்கிறத நீங்கள் கொஸ்டின் பண்ணீங்கன்னா உங்கள் கொஸ்டின் ஜீரோ.
இப்போ ஒரு நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு வந்து, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு வந்து, அம்பேத்கர் தான் எங்களோட கொள்கை தலைவர்னு சொல்கிறாரு வந்து, எப்படி பார்க்குறீங்க அவரோட அரசு?
ஒரு நடிகர், ஒரு அரசியல் கட்சி தலைவர், இது ரெண்டுமே வேறு வெவ்வேறானது.
ஒரு நடிகர் தனக்கான ஒரு அரசியல் கட்சியை உருவாக்குறதுன்றது வந்து அவருடைய ரைட்ஸ். ஆனால் அவருக்கு யார் யாரெல்லாம் தலைவர் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் இருக்குதுல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க எப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்களோ அன்றைக்கி தான் அது நிரூபிக்கப்படும்.
இப்போ அதிமுக திமுகவுக்கு ஒரு மாற்றா இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறது இன்னைக்கு அதிமுக திமுக தான் வந்து அதுக்கு மாற்றா ஒரு பெரிய கட்சி அவரால் வளர்ந்து வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க முதல்ல எலெக்ஷன்ஸ் மீட் பண்ணட்டும், சந்திக்கட்டும், முதல்ல தேர்தலை சந்திக்கட்டும். மக்கள் வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவருக்கு அங்கீகாரத்தை கொடுத்துருக்குறாங்க, அது வாக்குகள் அவங்க மாறுது, அந்த வாக்கு மாறின வாக்கு எப்படி ஒரு ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறாங்க, அதிலிருந்து உருவாகிற கொஷின்ஸ். நீங்கள் பிஃபோராக இதை கேள்வி கேட்டிங்கனாக்கா இது ஒரு ஜோசியம் மாதிரி இருக்கும்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு மாநாடு ஆரம்பித்து கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அவர் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கார், சில கூட்டங்கள் போட்டிருக்காரு. ஸோ இது வரைக்குமான செயல்பாடை பற்றின உங்க மதிப்பீடு என்ன?
மக்களை அணிதிரட்டுறாங்க, அவ்வளோதான். அதாவது மக்கள் மீன்ஸ் அவர்களுடைய ரசிகர்களை அணிதிரட்டுறாரு, இன்னும் மக்களை போய் சென்றடையலைன்ற ஒரு அதாவது வந்து எனக்கு சாதகமான இப்போ எனக்கு வந்து ஒரு ஆயிரம் பேர் என்ன எனக்கு சாதகமானவர்கள்னால் அவங்கள வச்சு நான் ஒரு அரசியலை உருவாக்கிட முடியும், ஒரு கட்சியை உருவாக்கி விட முடியும். ஆனால் இந்த ஆயிரம் பேரின் வழியாக நான் வந்து இந்த மொத்த சமூகத்தையும் ஊடுருவுதுன்றதுக்கு பேர் தான் ஒரு மூமெண்ட். அந்த இடம் இன்னும் அவங்க போகல. அது ஒரு மிகப்பெரிய வேலை திட்டத்தை அதற்கான நபர்களை அவங்க வந்து அவங்களோட வச்சுக்கணும். இது எம்ஜிஆர் காலத்தில் நடந்தது. மக்களை போய் அதாவது அவருடைய ரசிகர்களையும் தாண்டி தன்னை ஒரு அரசியல் தலைவராக அவர் வந்து உருவாக்கினதுக்கு அப்புறம் அவர் வந்து எல்லா அமைப்புகளையும் அவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணார். அந்த லீடர் மீட் பண்ணுறதுலாம் இருக்குது இல்லையா, குறிப்பாக இடதுசாரி தலைவர்கள் மீட் பண்ணதெல்லாம், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த நடவடிக்கை தேவை. ஏன்னா அரசியல்ன்றது வேறு, வெறும் மக்களால் தீர்மானிக்கப்படுறதில்லை. அதான் சொல்கிறேன், உலகம் முழுவதும் ஒரு ஒரு அரசியலை முதலாளிகள் தான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கில் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்தியாவில் என்ன மாதிரியான அரசியல் கட்சிகள் வரும் என்பதை இன்றைக்கே கணித்து வைத்தவர்கள் தான் முதலாளிகள். அப்படி ஒன்று வந்துச்சுனாக்கா அவர்களை எப்படி நம்ம தோல்வி அடைய வைக்கிறதுன்றது தன்னுடைய தலைமுறைகளுக்கு சந்ததியர்களுக்கு அவங்க வந்து கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க. சந்ததியினர்னா வாரிசுகளுக்கு கிடையாது, முதலாளித்துவம் அப்படின்ற ஒரு செக்டருக்கு. இந்தியாவில் யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், ஆனால் எந்த கட்சி இருக்கணும் எந்த கட்சி இருக்கக்கூடாதுன்றதை முதலாளிகள் தான் முடிவு செய்கிறாங்க. அந்த படி அந்த அடிப்படையில் முதலாளிகளோடு யார் சமரசப்படுத்துகிறார்களோ, முதலாளிகளை யார் எதிர்த்து நிற்கிறார்களோ, அவர்கள் உருவாக்கின இந்தியா மாதிரியான க நாடுகளில் மதவாத சக்திகளுக்கு எதிராக, மிக பிற்போக்கு சக்திகளுக்கு எதிரான அமைப்புகளுக்குள்ள யார் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து மக்களுக்கான கட்சிகளாக நிலை பெற முடியும். ஆனால் முதலாளிகளை நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணுன்றதுலேருந்து தான் முதலாளிகளை கற்றுக்கொள்வது என்பது வேறு, முதலாளிகளை புரிந்து கொள்வது என்பது வேறு. ஏன்னா முதலாளிகளை கற்றுக்கொள்வது என்பது ரொம்ப எளிமையானது. அது முதலாளித்துவத்தை பற்றி புரிஞ்சுக்க நம்ம பெரிய ஸ்காலர்ஸ் கிட்ட உட்காந்து பேசிடலாம். நம்ம டெய்லி நம்ம ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அதனால் ஒரு ஸ்காலர் கூப்பிட்டு உட்கார வச்சு டெய்லி உட்காந்து நம்ம பேசுகிறது, அவங்க ரெஃபர் பண்ணுற புக்கெலாம் படிக்கிறதுன்றது வேறு. ஆனால் முதலாளிகளை வந்து உற்று நோக்குவது என்பது அது வரலாற்று பூர்வமான அறிவோடு சம்மந்தப்பட்டது. உலகம் முழுவதும் நாம் வந்து அதை கவனிக்கணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய அறிவு அது எங்கே இருக்குன்னா சோவியத் உருவா உருவாக்கப்பட்டது, கியூபா உருவாக்கப்பட்டது, ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன், இதை எல்லாமே நம்ம உட்காந்து ரொம்ப அப்சர்வ் பண்ணுறது. அதுக்கு வந்து நம்ம நேரத்தை எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அந்த செலவு பண்ணுறதுல மட்டுமே அதுக்குள்ளே ஒரு வாதங்கள், உரையாடல்கள், அதில் ஏற்பட்ட தோல்விகள், அதில் ஏற்பட்ட வெற்றிகள், வெற்றிகளில் ஏற்பட்ட தோல்விகள், திரும்ப மீண்டும் அது வெற்றி பெற முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல சோவியத்தில் வெற்றி பெறுறோம், திரும்ப அது தோல்வி அடையுது, தோல்வி அடைந்த அந்த அந்த வெற்றிடத்தை திரும்பவும் நிரப்பவே முடியாது என்ற ஒரு இடம் இருக்குது இல்லை, கடைசியாக ஈழம் வரைக்கும்னு வச்சுக்கலாம். இந்த இடங்களையெல்லாம் திரும்ப எப்படி நிரப்புறது அப்படின்ற ஒரு இடங்கள். ஏன்னா முதலாளிகள் எப்பயுமே தோல்விகளை எப்படி உருவாக்குவாங்கன்னா மீண்டும் அது இட்டு நிரப்பாத முடியாத அளவுக்கு பண்ணுவாங்க. ஒரு வேளை அது எதிர்த்து நம்ம போராடணும் முடிவு பண்ணோம்னா அதுக்கு ஒரு காலம் தேவைப்படும், நிறைய தலைமுறைகள் தேவைப்படும். அந்த காலம் தலைமுறைகளை நாம் வந்து கட்டமைக்கிறதுக்குள்ளே அவங்க இன்னொரு தலைமுறையை உருவாக்கி அதை வந்து சீர்குலைச்சிருவாங்க. இவ்வளோ ஒர்க் இருக்குது. அரசியல் கட்சின்றது அப்படி இல்லை, அதை கற்றுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. ரைட்ஸ்குள்ளே நம்ம உள்ளே போக முடியாது, பட் நம்மளுடைய ரைட்ஸை நம்ம எந்த அளவுக்கு நாலேஜை அப்சர்வ் பண்ணுறோன்றது முக்கியம்.